நண்பர்களுக்கு வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இது உள்ளேருந்து புகை வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்மெல் மாதிரி வருதுங்க அப்படின்னாங்க. சரி வந்து பார்த்தா அவங்க தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவிருக்காங்க. கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைமர் பக்கத்தில் இருந்து புகை வந்திருக்கு. வெல்ஃபுல் டைமர் வந்து உள்ளே கொடுப்பாங்க. சரி நம்ம கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பார்த்ததில் பார்த்தீங்கன்னா டைமர் வந்து நியூட்ரல் ஃபேஸ் வந்து எரிஞ்சிருக்கு. ஒன்றா ஜாயின் ஆன மாதிரி அதில் எரிஞ்சிருக்கு. சரி நம்ம அதை கழட்டி இதை மாற்றி ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி பார்த்துடலாம். டைமர் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிருச்சு. இந்த டெர்மினல் ரெண்டும் ஒன்றா தண்ணி பட்டு எரிஞ்சிருக்கு. அதனால் நம்ம இது வேறு டைமர் போட்டாச்சு. நம்ம நீ compressor ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி பார்க்கலாம். compressor கரெக்டாக எடுக்கா இல்லை மறுபடியும் ஃபீஸ் போகுதான்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் ஆன் ஆயிடுச்சு. மேலே ஃபேன் ஓடுது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் ஆம்ஸோட கம்மியாக எடுக்குது. பாயிண்ட் எயிட் ஆம்ஸ் எடுக்குது. ஓகே, ஃப்ரிட்ஜு நல்லாயிருக்கு. Okay, thank you.
என்ன கண்ணு முட்டையை போட்டு போட்டு.